Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவான்மியூர் to அயனாவரம் 23C தான். இது ரொம்பவே ரேரான பஸ்ஸு. இப்போது வாங்க இந்த travel வீடியோ பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே திருவான்மியூர் பஸ் டிப்போலேருந்து என்னுடைய பஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கேருந்து எக்மோர் போகிற ஒரே பஸ். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் to அயனாவரம் தான் உங்களுக்கு பஸ் அவைலபிள் இருக்குது. இது ரொம்பவே ரேரான பஸ்ஸு. பஸ் இப்போ நிற்கிறது ஜெயந்தி தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து வரும்போது டேக் டைவர்ஷனுங்க. இங்கேருந்து போகும்போது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்ததாக பஸ் நிற்கிறது அடையார் டிப்போ பஸ் ஸ்டாப். இங்கேருந்து அயனாவரம், ஓட்டேரி, பொர்ஷவக்கெல்லாம் போகிறதுக்கு உங்களுக்கு இந்த 23C bus ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ஸுங்க. அடுத்ததாக பஸ் இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் ஆகுறதாங்க, டுவர்ட்ஸ் மத்திய கைலாஷ் போகிறதுக்கு உண்டான வழி. ஒரு ஆஃப்டர்நூன் டைமுன்றதுனால உங்களுக்கு கூட்டம் அதிகமாக இல்லைங்க. இப்போது நீங்கள் பார்க்குறது இந்த மத்திய கைலாஷ் சிக்னல். இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த OMR ரூட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக பஸ் நிற்கிறது மத்திய கைலாஷ் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கே மத்திய கைலாஷில் பிரிட்ஜ் ஒர்க் நடக்கிறதுனால முழுக்க முழுக்க டிராஃபிக்காக தாங்க இருக்குது. மத்திய கைலாஷ் சிக்னல் தாண்டின உடனே உங்களுக்கு IIT, சிறுவர் இயற்கை பூங்கா, அடுத்து காந்தி மண்டபம் இதெல்லாமே வருங்க. ஆனால் அதுக்குண்டான பஸ் ஸ்டாப் அடுத்ததாக வர்ற இந்த காந்தி மண்டபம் பஸ் ஸ்டாப் தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி போனனாலும் நீங்கள் இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இறங்கணும். அந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக வரும்பொழுது உங்களுக்கு வர்றதா இந்த சிக்னல். இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் வேளச்சேரி ஃபீனிக்ஸ் மால்லாம் போகலாங்க. இந்த பஸ்ஸு உங்களுக்கு டுவர்ட்ஸ் சைதாப்பேட்டை டச் பண்ணி தான் LIC Egmore touch பண்ணி இப்போது அயனாவரம் போக போகிறோங்க. ரைட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தாங்க சின்னமலை பஸ் ஸ்டாப். சின்னமலைக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சைதாப்பேட்டை தாங்க கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். நீங்கள் அடையார் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் உங்களுக்கு டுவர்ட்ஸ் அயனாவரத்துக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது சைதாப்பேட் போலீஸ் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்புங்க. சைதாப்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது தாடண்டார் நகர் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த 23C பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணாதீங்க, இது ரொம்பவே ரேரான பஸ்ஸு.
தாடண்டர் நகருக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு கிராஸ் பண்ணுறது தாங்க நந்தனம் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் ஆள் இறங்க வேண்டியில்லாதனால அடுத்ததாக பஸ் இப்போது நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா Nandanam metro railway station bus stop. நந்தனத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Teynampet metro railway station bus stop. தேனாம்பேட்டைக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்டில் டி நகர் போகிறதுக்கு உண்டான வழிங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது வானவில் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது டிஎம்எஸ் பஸ் ஸ்டாப்புங்க. டிஎம்எஸ்க்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது ஜெமினி பிரிட்ஜுங்க. ஜெமினி பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த Anand theatre bus stop. Anand தியேட்டருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Spencer Plaza bus stop. Spencer signal தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தாங்க எல்ஐசி பஸ் ஸ்டாப். எல்ஐசிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த தர்கா. தர்கா தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது டேம்ஸ் ரோட் பஸ் ஸ்டாப்புக்கு. நான் உங்களுக்கு கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்மோருக்கு உங்களுக்கு திருவான்மியூர்லேருந்து பஸ் வசதி கிடையவே கிடையாது. மெயின் ஒரே ஒரு பஸ்ஸு தான், அதுவும் இந்த 23C ரொம்பவே ரேரான பஸ்ஸுங்க. இப்போது பஸ் உள்ளே என்ட்ராகிறது தான் புதுப்பேட்டை மார்க்கெட்டுங்க. பஸ் இப்போ நிற்கிறது புதுப்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. புதுப்பேட்டைக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது எக்மோர் கோர்ட் பஸ் ஸ்டாப். இந்த எக்மோர் கோர்ட் பஸ் ஸ்டாப்பில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்லேயே எக்மோர் கோர்ட்டு, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எக்மோர் ஐ ஹாஸ்பிட்டல், எக்மோர் மகப்பேறு மருத்துவமனை அண்ட் ராஜரத்னம் ஸ்டேடியம், எத்திராஜ் காலேஜ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நியரில் தாங்க இருக்குது. அடுத்ததாக உங்களுக்கு பஸ்ஸு லெஃப்ட் கட் ஆகுறது தான் ஆல்பர்ட் தியேட்டர் போகிறதுக்கு உண்டான வழி. இந்த ஆல்பர்ட் தியேட்டரில் பஸ்ஸு நிற்காதுங்க. அடுத்ததாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Egmore railway station bus stop. இதுதாங்க Egmore railway station bus stop.
பொதுவாக நம்ம மாநகர பேருந்து பஸ் ரூட்லாம் எடுக்கும்போது ஒன்று டிப்போலேருந்து சாதாரண இடத்துக்கு போவோங்க. ஆனால் இந்த பஸ்ஸு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவான்மியூர் டிப்போ to அயனாவரம் டிப்போங்க. ரெண்டுமே டிப்போ தான். உண்மையிலேயே ஒரு லாங்கஸ்ட் ரூட்டாக இருந்தாலும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரூட்டு தான் இந்த 23C bus. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு உங்களுக்கு பூந்தமல்லி ஹை ரோட்லேருந்து ரைட்டு தாங்க கட் பண்ணி நிற்கிது. இதுதான் உங்களுக்கு தாசப்பிரகாஷ் பஸ் ஸ்டாப். பெசன்ட் நகர்லேருந்து உங்களுக்கு இந்த அயனாவரத்துக்கு நிறைய பஸ் அவைலபிளாக இருக்குங்க. உதாரணமாக சொல்லணும்னா திருவான்மியூரும் பெசன்ட் நகரையும் டச் பண்ணி போகிற மாதிரி 60 பஸ் எப்படி அவைலபிளாக இருக்கோ அதே மாதிரி இந்த பஸ் ரூட்டும் நிறையவே இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக பஸ்ஸு இப்போது நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா மோட்சம் தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கே இறங்குனீங்கன்னா புரசைவாக்கம் போகிறவங்கெல்லாம் போகலாம். மோட்சம் சிக்னலுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைட் டேர்ன் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Abirami theatre bus stop. Abirami தியேட்டருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ ரைட் ஹேண்ட் சைடு தாங்க கட் பண்ணி போயிட்டுருக்கு. இதுதான் உங்களுக்கு கெல்லிஸ் அயனாவரத்துக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. கெல்லிஸ் பிரிட்ஜுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க ESI hospital bus stop. Okay viewers, திருவான்மியூரில் start பண்ண ஜேர்னி இங்கே மத்திய கைலாஷ், கிண்டி, சைதாப்பேட்டை, LIC, Egmore, Purasawalkam touch பண்ணி இப்போ நான் இங்கே அயனாவரம் வந்து ரீச் பண்ணிட்டேங்க. ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஹவரில் நான் இங்கே வந்து ரீச் பண்ணியிருக்கேன். இந்த travel வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களோட பெபிள்ஸ் tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.